Zee Tamil telecast ஆகிற ஷோ தான் Solvathellam unmai. இந்த ஷோவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை பற்றியும் அந்த பிரச்சனைக்கானவங்களுக்கு உரிய நீதியையும் வழங்குவாங்க. அப்படி இங்கே ஒரு ஜோடி வந்திருக்காங்க. அப்புறம் என்ன நடந்துங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஜோடிங்க 7 வருஷமாக காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க. அந்த பொண்ணை திடீர்னு அவர் வேணாம்னு சொல்லி கழட்டி விட அப்போ தான் அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே தெரிய வந்தது. அதுக்காக சொல்வதெல்லாம் உண்மையில் அந்த பொண்ணு தனக்கு நியாயம் வேணும்னு வந்தப்போ அந்த இடத்துக்கு வந்த தன்னோட காதலன்கிட்ட அந்த பொண்ணு அழுதுகிட்டே கெஞ்சிச்சு. ஆனாலும் அவன் வேணவே வேணாம், ஜெயிலுக்கு போய் தூக்கு தண்டனையில தூக்கில் போட்டாலும் பரவாயில்ல, உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த பொண்ணு தன்னோட குழந்தைக்கு அப்பா வேணும், அப்பா இல்லாமல் குழந்தைய வளர்க்க முடியாதுன்னு காலில் விழுந்து கெஞ்சியும் அந்த ஆளுக்கு மனசு இலகலை. அந்த பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு அழுது கெஞ்சி பார்க்குது. ஆனாலும் அந்த பொண்ணோட மூஞ்சியை பார்க்காம அவாய்ட் பண்ணிட்டு இருந்தான். அந்த பொண்ணு காலில் விழுந்து கதறியும் அந்த ஆளு மனசு இலகலை. அப்புறம் லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து அந்த பொண்ணுக்காக பேசினப்போ தன்னோட பிடிவாதத்திலே இருந்தார். ஒரு கட்டத்தில் லட்சுமி ராமகிருஷ்ணன் கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சாங்க. கடைசியில் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசி சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.